Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது new design linen cotton sarees பார்க்குறோம். லினன் ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. நியூ டிசைன்ஸில் பல்லு ப்ளவுஸும் நல்லா கிராண்டாக ஃப்ளவர் டிசைன் போட்டு ரொம்ப நீட்டாக இருக்குது. இது பாருங்கள், இது ஃபுல்லுமே பல்லு தான். எல்லாமே ஃபுல்லுமே லீஃபில் இருக்கும். எதுவுமே உருவம் இல்லாமல் லீஃபில் செப்பரேட்டாக 1 மீட்ரு வந்து பாருங்கள், உங்களுக்கு கட் பண்ணியே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் போட்டு லீஃப் எல்லாமே போட்டு அழகாக வந்துடும். கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். அந்த பார்டரும் அந்த ப்ளவுஸு பல்லு எல்லாமே ஒரே மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இது ஒரிஜினல் பிக்சர் தான். இதில் வந்து 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. கேட்லாகு வீடியோ கூடவே அட்டாச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் பாடி ஃபுல்லுமே குட்டி குட்டியாக ஃப்ளவர் டிசைன் போட்டிருக்கும். ரொம்ப மைல்டான கலர் வந்து இதில் வந்து ஒரு 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த டிசைன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். பல்லு ஃபுல்லுமே நல்ல டசல் ஒர்க் பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக கொடுத்துருக்கோங்க. லினன் அப்படிங்கும்போது நல்லா பியூர் லினனில் தான் உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகான டிசைனில் வந்திருக்கும். இந்த டசல் வந்திங்கன்னா 2 கலரில் உங்களுக்கு வந்திருக்கும். இதுதான் ப்ளவுஸு. அங்கங்கே குட்டி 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 குட்டியாக அந்த டாட் போட்ட மாதிரி இருக்கும். எதுவுமே ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, செல்ஃப் டிசைன் தான். பியூர் லினன் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. ஆஃபீஸ் யூஸ்க்கோ இல்லை ஒரு அக்கேஷ்னலாக டக்குன்னு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மெயினாக லினன் வந்து உங்களுக்கு ஸ்டார்ச் போடவும் தேவையில்லை, அயன் பண்ணவும் தேவையில்லை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபேண்டா கலரில் அப்படியே குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு ஒரு பேர்டு உக்காந்துருக்க மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் வந்து பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபேண்டா கலரில் வந்துடும். இதில் செப்பரேட்டாக ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ஃபேண்டா கலரில் வந்திருக்கும். பல்லு ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனில் ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகாக ஒரு ஆரஞ்சு க்ரீனு அந்த மாதிரி காம்பினேஷனில் இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் வியர் பண்ணும்பொழுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு இல்லை ஃபேண்டா அந்த லைட் காம்பினேஷன்லேயே இது பெரிய பெரிய பூ போட்ட மாதிரி வந்திருக்கும். கிளாத் எடுக்கும்போதே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க. இப்போ வியர் பண்ணும்பொழுது எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும் பாருங்கள். இது ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா இந்த ஃப்ளார் போட்டு இதுவும் உருவம் இல்லாதது தான். இது எல்லாமே கலம்காரி பேட்டர்ன் கிடையாது. எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லுமே ஃப்ளார் டிசைன் அந்த மாதிரி கொடுத்தது தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட பல்லு டிசைன் பாருங்கள். ப்ளவுஸில் வந்து நல்லா குட்டி குட்டியாக அந்த ஃப்ளவர் போட்டிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இது வீடியோ நிறையா போட்டிருக்கோம். நிறையா கலெக்ஷன்ஸ் இது நம்மகிட்ட மூவிங்கில் இருக்குது. நம்ம ஆரஞ்சு பார்த்த மாதிரியே தான், பட் கலர் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷன். எல்லாமே ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஆஃபரில் கொடுத்துட்ருக்குறோம். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கிளாத்து. அந்த வியர் பண்ணும்பொழுது ரொம்ப லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஒரு 4-5 கலர்ஸ் இருக்கிறதையுமே நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து இந்த ஃபேண்டாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரட் ஒரு பேர்டு இருக்க மாதிரி இது வந்து பேர்டு இருக்குது. இதில் உருவம் இல்லாமலாம் இருக்கிறவங்க இது செலக்ட் பண்ண வேணாம். பாருங்கள், இது ஃபுல்லுமே ப்ளவுஸ் தான். இவ்வளோ அழகாக டார்க் ஷேடில் ரொம்ப நீட்டாக நல்லா ஒரு சூப்பராக உங்களுக்கு இருக்குது. நல்லாயிருக்கும். வியர் பண்ணும்பொழுது இந்த கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து பல்லுவும் ப்ளவுஸும் நல்லா டார்க் ஷேடில் இருக்கும். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி லைட் ஷேடில் வந்திருக்கும். அது பார்டர் வந்து ஒரு நல்லா உங்களுக்கு சில்வர் காம்பினேஷனில் வந்திருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ளூவில் நிறைய flower, full and full flower இருக்க மாதிரி இதில் எல்லாமே கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கு. இது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இந்த ஃப்ளவர் டிசைனில் என்னென்ன கலர் காம்பினேஷன்ஸ் கிடைக்குங்கிறத இந்த கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே பாருங்கள், இதுலேயும் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். இது நல்லா ஒரு லைட் ஷேடு, அதாவது சாண்டல் ஒயிட் சாண்டல் மிக்ஸ் பண்ண மாதிரி பாடி பேக்ரவுண்டு வந்திருக்கும். பல்லு ஃபுல்லும் இந்த மாதிரி பெரிய பெரிய பூ போட்டு ப்ளவுஸ் வந்து நல்லா குட்டி குட்டி குட்டியாக இந்த ஃப்ளார் டிசைன் போட்டிருக்கும். இதுதான் ப்ளவுஸு. ப்ளவுஸ் உங்களுக்கு தாராளமாக 1 மீட்டர் வரும். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் ப்ளைன் ப்ளவுஸ் வேணும்னாலும் எங்ககிட்ட ப்ளைன் ப்ளவுஸும் இருக்குது. நாங்கள் உங்களுக்கு ஷிப் பண்ணும்போது அதுவும் பண்ணிவிடுவோம். ஃபால்ஸ் லைனிங் எல்லாமே இது இந்த கேட்லாக் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்கிறது எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ஹேண்ட் ஸ்டாக் உங்களுக்கு உடனே வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் இருக்க என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் கால் பண்ண வேணாம். அதே மாதிரி நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மளோட wholesale ப்ரைஸ் நிறையா பார்க்குறது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான். ஜஸ்ட் மொபைலில் அப்படியே ஷூட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிட்டுருக்கோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு, பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் 450லேருந்து உங்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா ரேட்டை நான் எப்போவுமே ஃபஸ்ட்டில் சொல்லிவிடுவேன். இப்போது 450லேருந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஒரு நல்ல டார்க் ஷேடு, லைட் ஷேடு எல்லாமே. இது நல்லா எல்லோ, ஒரு உங்களுக்கு எல்லோ மெரூனு, ஒரு நல்ல சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். யூனிக்காக உங்களுக்கு வியர் பண்ணும்பொழுது இந்த க்ரீன் ஷேட்லாம் நல்லா வந்து உங்களுக்கு சூப்பராக உங்களுக்கு வியர் பண்ணும்பொழுதே நல்லா டார்க் அண்ட் லைட் ஷேடு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேண்டா ஆரஞ்சு பார்த்தோம்ல, அதுலேயே வந்து ஃப்ளார் டிசைன் போட்டிருக்கு, லோட்டஸ் போட்டிருக்க மாதிரி, ரோஸ் போட்டிருக்க மாதிரி. இது எல்லாமே பக்கத்தில் உங்களுக்கு ப்ளவுஸ் பீட் கட் பண்ணியே வச்சுருக்கிறது உங்களுக்கு கேட்லாக் காமிச்சிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நியூவாக பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷன் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கலெக்ஷன் நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். டெஸ்கிரிப்ஷனில் நான் ஃபோட்டோஸ்லாம் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ரீசெல்லராக இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள். நான் எல்லா கேட்லாகில் இருக்க எல்லா பிக்சர்ஸும் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சென்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு கலெக்ஷனோட பார்க்கலாம். Thank you friends.